இனி நடிகர்களோ இசையமைப்பாளர்களோ பொதுமக்களோ யாராவது ஒருத்தர் பாகிஸ்தான் மக்கள் என்ன பண்ணாங்க அவங்களும் நம்மள மாதிரிதான் சிவிலியன்ஸ் நாம் அடிக்க கூடாது அப்படின்னு முட்டாள்தமா பேசுறதா இருந்தா போர் வேண்டாம் அப்படின்னு சொல்றதா இருந்தா போய் பாகிஸ்தான் கிட்ட சொல்லுங்க ஏன்னா இது வரைக்கும் இந்தியா பண்ண ஃபர்ஸ்ட் ஒன்பது ஸ்ட்ரைக்கு அதுக்கப்புறம் இப்ப அவங்க எந்த இடத்துல மிசைல் லான்ச் பண்றாங்களோ அந்த மிசை லான்ச் பண்ற ஸ்ட்ரைக்கிங் பிளேசஸ்ல பண்ண ஆறு அட்டாக் மொத்தம் பதினஞ்சு அட்டாக்ல ஒரே ஒரு சிவிலியன் கூட சாவல ஒரு சிவிலியனை கூட நம்ம டார்கெட் பண்ணல சரிங்களா ஆனா இது வரைக்கும் பாகிஸ்தான் அட்டாக் பண்ண ட்ரை பண்ண ஒரு குண்டு வீச்சு செஞ்ச பூஞ்சா இருக்கட்டும் அதே அதே அதை தவிர்த்து பதினஞ்சு மிசைல் நான் ஸ்ட்ரைக் பண்ணதா இருக்கட்டும் எல்லாமே சிவிலியன்ஸ் மேல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல சீக்கியர்கள் வந்து உயிரா மதிக்கக்கூடிய அவங்களுடைய குருத்வார வழிபாட்டு தளத்துல டார்கெட் பண்ணிருக்காங்க ஓகேங்களா ஆனா அந்த பதினஞ்சு அட்டாக்குமே நம்மளுடைய ஆர் டோம் மாதிரி நம்ம வச்சிருக்கிற சிஸ்டம் எஸ் சூப்பரா தடுத்த அழிச்சிருக்கு அவங்களுக்கு பௌபோ காமிச்சிருக்கு லிட்ரலா பாகிஸ்தான் வந்து அவங்க மக்களை பத்தி கூட கவலைப்படல ஏன்னா அவங்க மக்கள் பயங்கரமான வறுமையில் இருக்காங்க அவங்க யாருமே அங்க இருக்கிற மிலிட்ரி அண்ட் சோகால் டெமோக்ரஸி ஆட்சி மேல ஹாப்பியா இல்ல ஆனா அவங்க மக்களே செவங்க தயாராகவும் பாகிஸ்தான் பரவாயில்லன்னு சைனா கிட்டேந்து காசு வாங்கி இருக்கிற அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இந்தியாவுக்கு எதிராக சைனாவோட வெப்பன் வந்து அது அவங்களுடைய வெப்பனை இந்தியா எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பாகிஸ்தான் மூலமா இந்த யுத்தத்தை நடத்துறாங்க தான் இவ்வளவு வார்னிங் கொடுத்தும் நம்ம அவங்களை அழிப்போன்னு தெரிஞ்சிருந்தோம் அவங்க மக்களுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சிருந்தோம் சும்மாவே இப்படி பண்ணிட்டு இருக்காங்க ஏன்னா இது மூலம் எப்படி ரஷ்யா வந்து உக்ரைன்ல இருக்கிற உக்ரைன் அட்டாக் பண்ணி சில மக்கள் பாதிக்கப்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரஷ்யா மேல பொருளாதார தடை விதிச்சாங்களோ அந்த மாதிரி இந்தியா மேல பொருளாதார தடை விதிக்கணும் அதனால பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க செத்தாலும் பரவாயில்லன்னு தான் பேலங்கம் அட்டாக்ல இருந்து இப்ப சிவிலியன்ஸ் அட்டாக் பண்ற வரைக்கும் பாகிஸ்தான் பண்ணிட்டு இருக்காங்க சோ இனிமே நம்ம பேர் இந்த அஜ பாதம் அப்படின்னு மூக்கில் பாடுறவைங்க அப்புறம் மத ரீதியா சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றவங்க அப்புறம் மக்களை அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்றவங்க எல்லாம் தைரியம் இருந்தால் பாகிஸ்தானுக்கு போய் சொல்லுங்க இங்க போய் இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு போற பிளைட் க்ளோஸ் பண்ணினாலும் வேற ஏதாவது வழி இருக்கும் நீங்க அந்த வழியா போய் சொல்லுங்க முக்கியமா ஏ ரஹ்மான் அவர்களே பெல்கம்ல அப்பாவி மக்களை மத ரீதியா கொன்னப்ப வாயை மூடிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு நம்ம ரிட்டாலியேட் பதில் தாக்குதல் நடத்தி தீவிரவாதிகளை மட்டும் அழிக்கும் போது பீசுங்கிறீங்களே அப்போ உயிர் போனா உங்களுக்கு பிரச்சனை இல்ல யாரோட உயிர் தான் உங்க பிரச்சனையா அப்படின்ற கேள்வி ஏர் ரகுமான பார்த்து பல பேர் வைக்கிறோம் நீங்க இதுக்கும் மேல பீஸ் வேணும்னு புறா பறக்க ஒண்ணு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய என்ன சொல்றது உங்களுடைய நண்பர்கள் மூலமா பாகிஸ்தான் கிட்ட போய் அதை கம்யூனிகேட் பண்ணுங்க சோ மொத்த மொத்தத்துல சைனாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நாம் தோக்கடிச்சிட்டோம் அவங்க மிசைல் நம்மள அடிக்காம அந்த மிசைலையும் நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு தோக்கடிச்சிட்டோம் அவங்களுடைய ஜெட்டான ஜே எஃப் செவன்டீனையும் தோக்கடிச்சிட்டோம்